அதே வேற ஒண்ணும் இல்லடா, ஒருத்தங்கிட்ட மூணு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கேன், அதுல ரெண்டு ஏக்கர் நிலத்தை ஒண்ணுமா ரெண்டு பேர் கொடுத்துட்டா மூணு பேர் சமமாயிடுவாங்க. அதான் சோசியலிசம்.
ஓ, அப்ப இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுக்கறது.
சரியா புரிஞ்சுக்கிட்டியே.
அது சரி.
தோ என் காசை கரைக்கிறான் பாத்தியா, அதான் சோசியலிசம்.
ஆமா, உங்க சாப்பாட்டுல பங்கு கொடுத்தீங்க, ஆனா உங்களுக்கு பொண்டாட்டி இருக்கு, எனக்கும் இல்ல, இவனுக்கும் இல்ல, என் ஃப்ரெண்டு மூர்த்திக்கும் இல்ல.
அது வந்துடா கண்ணா, எதுல வேணாலும் பங்கு போடலாம்டா, ஆனா இதுல மட்டும் பங்கு வேண்டாம்டா.
Super action. இந்த ஆங்கிள் ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கு. One more round please, one more round please, one more round please.
இத புடுறா. அவன் சாதாரணமாவே உருண்டுகிட்டு இருப்பான், நீ வேற ஒன் மோர் கேட்டுக்கிட்டு இருக்கியா? டேய் அறிவு கெட்டவனே, கண்ணை கடை வச்சிருக்க, இவனை முட்டை கூடாதுன்னு உன்கிட்ட சொல்லிருக்கல.
முட்டுனது நான் தாங்க, அவ இல்ல.
ஆனா உருண்டது அவன் தாங்க, நீங்க இல்ல.
பாத்து போற போ.
இவ விஷயத்தை விடுங்க, அவனையே வீட்ல கூட்டு வந்து வச்சிருக்கீங்க. வேலை வேலைக்கு தின்னே தீத்துடுறான். முதல்ல அவனை வெளியே துரத்துங்க.
அடி போடி பைத்தியக்காரி, அவன் வீட்டுல இருந்தான்னா லட்சுமி குறைய பிச்சுட்டு கொட்டுவாடி. நம்ம வீட்டுல இருக்கிற அத்தனை பாத்திரமும் தங்க பாத்திரமா மாறிடும். நம்ம வாழ்க்கையே கூடிய சீக்கிரம் மாற போதுரி. உள்ள இருக்க துணி இல்ல, உள்ள இருக்க துணி எல்லாம் பட்டு புடவை ஆயிடும். ரொம்ப முக்கியம், இவர் படிச்சுதான் இங்க நாடு உருப்பிட போகுது.
இன்னைக்கு பேப்பர் அது?
டேய் ஸ்ட்ராங்கா டீ போடுறேன்.
ஐயா, நீங்க பெரிய ஜோசியர் தானே?
ஆமா.
ஜாதகம் மட்டும் தானா இல்ல கைரேகையும் பாப்பீங்களா?
கைரேகை என்னடா, உன் தலையெழுத்தியே சொல்லிடுவேன்.
அப்படின்னா என் தலையெழுத்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
இன்னையில இருந்து சரியா அஞ்சு வருஷம் ஆனதும் தெருநாய் மாதிரி லோலோன்னு சுத்துவடா.
அதுக்கப்புறம்
அதுவே உனக்கு பழகி போயிடும்.
காலங்கார்த்தால இந்த தர்தர முகத்துல முழிச்ச.
ஒப்பந்தம் மேற்கொள்ள ஜார்ஜ் புஷ் இருபதாம் தேதி இந்தியா வருகிறார்.
ஜார்ஜ் புஷ்ஷா? அவன் யாரா?
யோ, ஜார்ஜ் புஷ்ஷியா அமெரிக்காவோட பிரசிடென்ட். அவரே உனக்கு தெரியல, நீ எல்லாம் ஒரு ஜோசியன். சச்சின் டெண்டுல்கர் கேப்டனா இருக்க மறுப்பு தெரிவித்துள்ளார்.
சச்சின் டெண்டுல்கரா? அவன் யாரா?
இந்தியாவுல இருந்துகிட்டு சச்சின் டெண்டுல்கரை தெரியாதுன்னு சொல்றியா? முப்பத்தி ஏழு செஞ்சுரி அடிச்சு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்காருயா. அவரை கூட தெரியல, நீ எல்லாம் ஒரு ஜோசியம். வெக்கமா இல்ல உனக்கு?
ஆ, ஓகே ஓகே ஓகே. உனக்கு இந்த காதர் கான தெரியுமா?
காதர் கானா அவன் யாரு?
காதர் கானே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கியா நீ?
அவனை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையா?
அவன் தான்டா இன்னைக்கு இருக்கிறதுலயே யூத்.
ராஜேஸ்வரி,
அவன் பொண்டாட்டிய காதர் கான வச்சிருக்கிறது இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிற உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஓ பொண்டாட்டி வச்சிருக்கிற ஹரி தான் அவனை பத்தி சொன்னான்.
சுந்தரி, சுந்தரி,
ஐயோ,
எவன் பொண்டாட்டிய எவன் வச்சிருக்கான்னு சொல்ற ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா உன் பொண்டாட்டி விஷயம் என்ன?
என் பொண்டாட்டியா? என் பொண்டாட்டிக்கு என்னடா நெருப்பு நெருப்பு.
அந்த நெருப்பு அணைக்கு அர்ஜுன் சந்திரமுகி சினிமாவை கூட்டு போயிருக்கான் தெரியுமா?
என்னது? என் பொண்டாட்டி? என் பொண்டாட்டி? அட பாவி!
டேய், நீ சொன்ன ஜோசியக்கார சுத்த வேஸ்ட்ரா.
அந்த ஜோசியர் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன்லாம் வாங்கியிருக்காராம்.
எவன்டா அப்படி சொன்னது?
அவனே சொன்னான்.
அவன் ஒரு பெரிய ஃப்ராடு, நீ ஒரு சின்ன ஃப்ராடு, அதான் நம்பிட்டேன்.
அப்பா, அவர் எவ்வளவு பெரிய ஆள்கிட்ட அவார்டு வாங்கியிருக்காரு தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் நூறு ஜோடி சேர்த்து வச்சிருக்காராம்.
என்ன கனவுலையா?
நீ நம்பலனாலும் கவலை இல்ல, என் ஜாதகத்தை காட்டி இப்பவே கல்யாணம் பண்ணி வைக்கிறியா, இல்ல அப்பனு கூட பார்க்காம போட்டு போயிட்டே இருக்குவா?
சரிடா, உனக்காக வந்து தொலைக்கிறேன். ஆனா ஒண்ணு, முதல்ல எங்க அப்பன் ஜாதகத்தை காட்டணும்.
பா, இவர் செத்து இருபது வருஷம் ஆயிடுச்சே.
அதனாலதான்டா முதல்ல இத காட்டுவோம். சரியா சொன்னு வச்சுக்க, அவன் கரெக்டா ஒத்துக்கிறேன். இல்லன்னா அவன ஒரு கை பாத்துருவேன்.
அப்பா உலக நாயகன்.
ம்
வணக்கம் சார்.
ம்
இது என் பையனோட ஜாதகம், சின்ன வயசுல எழுதினது.
ம்
இதுல அவன் வருங்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்களேன்.
ம் ம் அடடடடடா. என்ன அருமையான ஜாதகம். உங்க பையன் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிப்பாங்க.
நான் அப்பவே சொன்னல, கரெக்ட்.
ஆ, உங்க பையனுக்கு கல்யாண யோகம் வந்திருக்கு.
நான் அப்பவே சொன்னல,
ஓஹோ ஓஹோ, உங்க பையனுக்கு பெரிய சம்மதம் அமைய போகுது.
நான் அப்பவே சொன்னலடா,
உங்க பையன் ஐம்பது வயசுல மந்திரி ஆயிடுவாங்க.
நான் தான் அப்பவே சொன்னலடா.
அறுபதாவது வயசுல சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடுவான்.
இப்ப தெரிஞ்சதா இவன் ஒரு உலக மகா டுபாக்கூர்னு?
எழுபது எழுபத்தஞ்சுல அவன் ஆ ஆயுஸ் தானே.
போதும் போதும், இவன் ஆயுச பத்தி சொல்லுங்க. ஆமா,
ஆஹா, தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் எந்த பரதேசி தயவும் இல்லாம எந்த ஒரு நோய் நொடியும் அண்டாம சௌக்கியமா இருப்பான்.
நான் தான் முன்னாடியே சொன்னல, முன்னாடியே சொன்னல.
ஏங்க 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 அந்த பையனை போட்டு அப்படி அடிக்கிறீங்க?
இந்த ஜாதகம் யாருதுன்னு தெரியுமா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவதிப்பட்ட சத்த எங்க அப்பாவோட ஜாதகம். சத்தவ ஜாதகத்தை வச்சு உயிரோட இருக்கிறவ ஜாதகத்தை கணிக்கிறியா? நீ எல்லாம் ஜோசியக்காரனா? இந்த போட்டோ எல்லாத்தையும் கைட்டு படியா ஆ
இத பாருங்க, உங்க அப்பன் ஜாதகம் மாதிரியே பையன் ஜாதகமும் இருக்குன்னு சந்தோஷப்படுங்க.
Shut up. அப்படியா? வாடா, உன்னை பார்க்க வந்தது ஏன் தப்பையா?
பம் பம் பம். மாமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். வேணாம்னா கேட்கல விடுங்க.
கேட்டு தொலை.
ஒரு ஊமைக்கு தண்ணி வேணும்னா எப்படி கேட்பான்?
இது ஒரு பெரிய கேள்வி. இதுக்கு இந்த ஜோதிட சிகாமணி பதில் சொல்லணுமா? ஊன்னு கேட்பான், ஊன்னு கேட்பான்.
குருடனுக்கு கத்திரி வேணும்னா எப்படி கேட்பான்? ஏய் தப்பு, அங்கதான் நீங்க மொக்க வாங்குனீங்க.
ஏன்
குருடனுக்கு தான் பேச வருமே, கத்திரி வேணும்னா கத்திரி கொடுங்க அப்படின்னு கேட்பான்.
இருபது வருஷமா கஷ்டப்படுறேன், எனக்கு ப்ரமோஷனும் இல்ல, குழந்தையும் இல்ல. வாடா தங்கம், இங்க வா.
குழந்தை பிறந்து என்னங்க பிரயோஜனம்? வியாபாரமே நடக்க மாட்டேங்குது. அதான் ஜோசியரை பார்த்துட்டு பரிகாரம் கேட்டு போலான்னு வந்தேன்.
வெளியில குழந்தை இல்லாதவங்க வியாபாரி இருக்காங்க, அந்த வியாபாரியை முதல்ல அனுப்பு.
அதுல குழந்தை இல்லாதவங்க யாரு, வியாபாரி யாருன்னு எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க?
ஐயோ, எனக்கு மட்டும் எப்படா தெரியும்? ஜானகி வெளில போகும்போது அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்கன்னு சொன்னான். ஜோபியில காசு வச்சிருக்கிறவன் குழந்தை இல்லாதவன், கையில குழந்தைய வச்சிருக்கிறவன் வியாபாரி. முதல்ல வியாபாரியை உள்ள அனுப்பு.
நானு
ம்
ஜோபியில காசு வச்சிருக்கிறவன் குழந்தை இல்லாதவன், கையில குழந்தைய வச்சிருக்கிறவன் வியாபாரி.
ம் ம்
சரிங்க, இந்தாங்க உங்க புள்ளைய புடிங்க.
இது உங்க குழந்தையா?
உக்காரையா.
ஆ சரிங்க.
ஐயோ மாமா, ஒரு சின்ன டவுட்.
எதுவா இருந்தாலும் அப்புறம் கேளு.
மாமா, நான் சொல்றதை கேளுங்க மாமா, உங்க நல்லதுக்காக.
பேசிக்கிட்டு இருக்கலடா, போய் வெளில இல்லடா, போடா.
பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் வந்துட போதோன்னு முன்னாடியே சொல்ல வந்தேன்.
எது எப்ப வரும்னு எங்களுக்கு தெரியும், நீ எதுவும் சொல்ல வேண்டாம், போடா. காலையில எழுந்திரிச்ச உடனே எத்தனை மணிக்கு வேலைய ஆரம்பிப்பீங்க?
என்னங்க இப்படி போட்டு உடைச்ச மாதிரி கேக்குறீங்க?
மறைச்சு கேட்கற அளவுக்கு இதுல ரகசியம் இல்லையே.
அது
காலம் காத்தால நீ ஷட்டரை எத்தனை மணிக்கு திறப்ப?
சட்டரை திறக்குது, அது சற்று அது எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆ,
ஏதோ சமயத்துக்கு ஏத்த மாதிரி நிலைமைய பார்த்து.
அதுக்கு தான் கூடாதுங்கிறது. காலையில எழுந்த உடனே சுத்தமா குளிச்சுட்டு இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு ஊதுபத்தி ஏத்தி வச்சுட்டு அப்புறம் தான் வேலைய ஆரம்பிக்கணும்.
ஆ அப்புறம் ஆ அப்படி செஞ்சும் எந்த பிரயோஜனமும் இல்லைங்க.
பிரயோஜனம் இல்லையா?
ஆமாங்க.
அப்படின்னு ஒண்ணு பண்றியா?
சொல்லுங்க.
ஏதாவது ஒரு விலைக்கு எனக்கு லீஸ் கொடுத்துற.
ஆ லீசுக்கா?
ஆ, நல்லா டெவலப் பண்ணுவேன்.
உன்கிட்ட லீசு கொடுக்கணுமா? உன்னோட ஃபியூஸ புடுங்கிருவேன்டா, ஜாக்கிரதையா இரு.
நல்ல யோசனை சொன்னா ஃபியூஸை பிடிங்கிடுவேங்கிறான்.
நீங்க போங்க. பையனை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன்.
Thank you.
பரவாயில்லைங்க.
பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் ஜோசியம் பார்த்துருக்கேன், என் ஜாதகமே மாறப்போகுது. ஐயா வணக்கம் ஐயா.
தம்பிக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்கய்யா.
என் தம்பி பொண்டாட்டிய ஜோசியர்கிட்ட ஏதாவது கூட்டு போய் காட்டினியா?
அவளை எதுக்கே ஜோசிக்காரங்க கிட்ட எல்லாம் காட்டிக்கிட்டு?
ஓஹோ, அப்ப ப்ராப்ளம் மொத்தமும் உன் பக்கம் தாங்கிறியா?
அவன் என்கிட்ட தான் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் கேப்பே இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஆ,
நீங்க எதுக்கு சார் இவ்வளவு ஷாக்காரீங்க?
பொழுது விடிஞ்சதுல இருந்து கேப் இல்லாமையா?
யா அஃப்கோர்ஸ் சண்டே கூட ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை.
ரெஸ்ட்ங்கிறதே இல்லையா? உண்மையத்தான் சொல்றியா? அவ்வளவு எனர்ஜியா?
வாரத்துக்கு ஏழு நாள், மாசத்துக்கு முப்பது நாள், வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தான்.
பா, ஏயா நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? குழந்தை இல்லைங்கிறதுக்காக உன் ஒய்ஃப அப்படியா பண்ணுவ?
எனக்கு குழந்தை இல்லைன்னு எந்த பக்கி பையன் சொன்னான்.
அதுக்கு தானே இங்க வந்த?
அடங்கொய்யாலே, நான் வந்தது வியாபாரம் சரியில்லைங்கிறதுக்காக, அவன் வந்தது புள்ள பொறக்கலைங்கிறதுக்காக. எனக்கு சொல்ல வேண்டியது அவனுக்கு சொல்றேன், அவனுக்கு சொல்ல வேண்டியது எனக்கு சொல்றேன். இதுக்கு நடுவுல என் பொண்டாட்டிய கேவலப்படுத்துற கேவலப்படுத்துற பிளட்டி பக்கோடாவாயா.
அப்பாடா, அடிக்க அடி சரியா போச்சு.
எனக்கு ஒரு டவுட்டு.
அதான் எப்போ வருமே உனக்கு டவுட் வர்றதோ அதுக்கு பதில் சொல்றது வாடிக்கை தானே. என்ன கேளு.
சரி, அப்ப நான் கேட்கல விடுங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
நீங்க தானே ஜோதிட சிகாமணி, தங்க காப்பணிந்த
இப்ப கண்டினியூ.
பிரம்மானந்த பரமானந்த சார்?
அவ்வளவு பெரிய காமெடி இல்லையே. நீ கேட்க வந்ததை கேளு.
லைஃப். நீங்க ஜாதகத்தை நல்லா பாப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன். கல்லை பத்தி கூட சொல்வீங்களா?
கல்ல பத்தி இல்லடா, சாதாரண புல்ல பத்தி கூட சொல்லுவேன். எந்த கல்லுன்னு சொல்லு. இதுல என்னடா இருக்கு?
நல்லா பாருங்க,
கிட்னி இருக்கு.
அதுக்குள்ள என்ன இருக்கு?
கல் இருக்கு.
அந்த கல்லை பத்தி சொல்லுங்க.
காலங்காத்தால வந்து என்ன கலாய்க்கிறேடா. உனக்கு என்ன நடக்கும்னு சொல்லட்டுமா? இன்னைக்கு கிட்னிக்குள்ள இருக்கிற கல்லு நாளைக்கே உப்பி ஒரே அடியா வெடிச்சு போயிடும். அதோட உன் கதை முடிஞ்சு போயிடும்.
ஆனா மத்த நாலு பேர் வேற மாதிரி சொன்னாங்களே.
எந்த நாலு பேர் சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? காட்டுறா.
நான் எங்க இருக்கணும் அங்க தங்க மழை பொழியும்னு சொன்னாங்க.
ஓஹோ, அட குரு உச்சத்துல இருக்காண்டா.
அவங்களும் இதான் சொன்னாங்க.
சுக்கிரனும் உச்சத்துல இருக்காண்டா.
சேம் டு சேம் இதான் சொன்னாங்க.
அடடடா, சூரியனும் உச்சத்துல இருக்காண்டா.
அவங்க என்ன சொன்னாங்களோ அதே சொல்றீங்க சார்.
இவன் யோகக்காரன், இவனை பக்கத்துல வச்சுக்கிட்டா நிச்சயமா தங்க மழை தான் பொழியும்.
என் ஜாதகத்தை கொடுங்க சார், நான் கிளம்புறேன்.
இருடா இருடா. அது சரி, நீ யார், எங்க இருக்க?
சார் நான் ஒரு அனாதை சார்.
அப்படி சொல்லாதடா, நான் இருக்கும்போது நீ அனாதையாவியா? நீ என் கூடவே இருடா.
மாமா ஒரு நிமிஷம்.
என்ன?
பின்னாடி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு முன்னாடியே ஒன்னு சொல்லாமா?
ஆரம்பத்திலேயே உன் ஊத்த வாய வைக்காத, பின்னாடி முன்னாடி ப்ராப்ளத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.